ஒற்றுமைக்கான வேண்டுதல். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கின்றேன். யோவான் பதினேழு இருபத்தி ஒன்று. யோவான் பதினேழாம் அதிகாரம் ஆண்டவர் இயேசு ஏறெடுத்த நீண்ட இறைவேண்டலை உள்ளடக்கியது. இந்த இறைவேண்டலில் இயேசு கிறிஸ்து ஒற்றுமைக்காக மன்றாடியது சிறப்புமிக்கது. ஒற்றுமைக்கான மன்றாட்டில் சில உள்கருத்துகள் அடங்கியுள்ளன. அவைகளை நாம் காண்போம். முதலாவது, இறைமக்கள் ஒன்றாயிருக்க வேண்டியதின் அவசியம் கூறப்படுகிறது. பிதா ஒருவரே. பிதா தாமே இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அனுப்பினார் என்பதை இயேசுவை ஏற்றுக்கொண்டிராத பிற மக்கள் விசுவாசிக்கிறதற்காக அவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்கின்றார். ஆகவே ஒற்றுமையில் வெளிப்படுவது சிறை சாட்சி என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக, ஒற்றுமைக்கு சிறந்த மாதிரி பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையேயுள்ள இணைவு ஆகும். இருவரின் விருப்பமும் ஒன்றாக இருத்தலே ஒற்றுமைக்கு அடிப்படை. இன்று பல குடும்பங்களில் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினைக்கு காரணம் பிதா குமாரன் ஒற்றுமை மாதிரி கடைபிடிக்கப்படாததால் தான். நிறைவாக, இறை மக்களுக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமை அல்லது இணைவு பிதாவுக்கும் அவரது ஒரே குமாரன் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே இருக்கும் அதேவித உறுதியான ஒற்றுமையே இணைவே இறை மக்களுக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்க வேண்டும். இந்த இணைவின் ஒற்றுமையின் மையம் அன்பே. கடவுள் தமது குமாரனை உலகத்திற்கு அனுப்பி இவ்விதமான அன்பை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். இறைமக்கள் அதற்கு பதில் அன்பை செலுத்த வேண்டும். அன்பர்களே, நமது நிலை என்ன? ஆண்டவரோடு உள்ள நமது உறவோடு சகோதரர்களோடு உறவை ஒப்பிட்டு பார்த்து உறவில் ஒன்றித்து வாழ துணிவோம். ஒற்றுமையோடு இறைவனில் ஒன்றிணைவோம். ஜெபம். ஒற்றுமையோடு வாழ வழிகாட்டும் இறையே, இவ்வுலகில் வாழும் நாங்கள் பிரிவினையை தவிர்த்து இணைந்து வாழவும் உம் விருப்பம் நிறைவேற்றிடவும் துணை செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். ஒற்றுமைக்கான.